அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளுமே நம்மளுடைய வழிபாட்டுக்கு முக்கியமான நாள் தான். ஆனாலும் குறிப்பிட்டு ஒரு சில நாட்கள், அதாவது ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய கிழமைகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. அந்த வகையில் வெள்ளிக்கிழமை நாட்கள் அப்படிங்கிறது ரொம்பவே மங்களகரமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கோடீஸ்வர யோகத்தை கூட ஒருத்தங்களுக்கு கொடுக்கக்கூடிய நாள் அப்படின்னு நம்ம வெள்ளிக்கிழமை நாளை சொல்லுவோம். அந்த வகையான இந்த நாளில் ஒரு இது மகாலட்சுமிக்கு உரிய நாள் அப்படின்னும், செல்வங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த நாள் என்று சொல்லலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில செய்யப்படக்கூடிய எந்த ஒரு வழிபாடும் செல்வ வளத்தை அள்ளித்தரக்கூடியது என்று நம்பலாம். அந்த வகையில் வெள்ளிக்கிழமையில நாம் எப்படிப்பட்ட வழிபாடுகளை மேற்கொள்ளணும், இதனால் நமக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மந்திர ஜபத்தோடு செய்யப்படக்கூடிய பிரார்த்தனைகள் ரொம்பவே விரைவாக பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி வெள்ளிக்கிழமையில நாம் மந்திர ஜபத்தோடு சில சக்தி வாய்ந்த வழிபாடுகளை மேற்கொண்டோம் அப்படின்னா மகாலட்சுமியினுடைய பரிபூர்ணமான அருள் கிடைத்து விட்டது என்று கூட நம்பலாம். குறிப்பாக நம்ம வீட்டிலும் வாழ்க்கையிலையும் சுபிட்சம் பெருகும் என்பது தான் நம்பிக்கை. அந்த வகையில் வெள்ளிக்கிழமை நாட்களில் பொதுவாகவே என்னென்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, மங்களகரமான நாள், மங்களகரமான காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நாள், இது மகாலட்சுமிக்கு உரிய நாள், செல்வங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய நாள், சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த நாள். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை செய்யப்படக்கூடிய எந்த ஒரு வழிபாடும் செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் செல்வம் என்றதும் நம்ம எல்லோருக்குமே பணம், பொருள் இதுதான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அது ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா நம்ம காலாகாலமாக செல்வம் அப்படின்னு சொன்னாலே இதுதான் முக்கியம் அப்படின்னே பழகி வந்திருக்கோம். ஆனால் நம்ம முக்கியமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பணம் பொருளை தாண்டி நிம்மதி, மகிழ்ச்சி, பணம், ம குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், ஞானம் போன்றவற்றையெல்லாம் குறிக்குது. இவையெல்லாம் செல்வங்கள் தான். இவை அனைத்துமே கிடைத்தா மட்டும் ஒருவருடைய வாழ்க்கையில முழுமை அடையும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நம்ம பெரியோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பதினாறு விதமான செல்வங்களை பெற்று வாழ்வது தான், அதாவது அனைத்தையும் பெற்று வாழ் என்று நல்வார்த்தை நம்மளை சொல்லி வாழ்த்துவாங்க. வெள்ளிக்கிழமையில செய்யப்படக்கூடிய சக்தி வழிபாடு எப்படிப்பட்ட வறுமை வறுமையில் இருக்கக்கூடியவங்களையும் அந்த வறுமையிலிருந்து நம்மை நீக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த நாளில் நம்ம வீட்டில் பூஜை செய்து தொடர்ந்து செய்து வந்தோம் அப்படின்னா மிக மிக நல்ல பலன். நம்ம வீட்டில் படிப்படியாக செல்வ வளம் உயர்வதை நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் ஒரு தாம்பலம் எடுத்துக்கணும். இதில் ஒரு பெரிய காகிதத்தை வைத்து அதனுடைய மத்தியில் ஒரு பெரிய முக்கோணம் வரைந்துக்கலாம். இதன் மத்தியில் ஓம் சக்தி என்ற எழுத்தை வைத்து எழுதிவிட்டு நாம் ஓம் சக்தி என எழுதப்பட்ட காகிதத்தின் மீது வெள்ளை தாமரையை வைப்பது மிகவும் நல்லது. குறிப்பிட்டு வெண் தாமரை கிடைக்கல அப்படின்னா செந்தாமரை கூட கிடைத்தாலும் பரவாயில்ல, அதையும் கூட பயன்படுத்திக்கலாம். இந்த ரெண்டு கிடைத்தாலுமே பயன்படுத்திக்கலாம், அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த இதோடு உதிரி மல்லிகைப்பூ, ரோஜா இதழ்கள் இவையெல்லாம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பிட்டு இந்த ரெண்டு மலர்களும் கலந்து வைத்து ஓம் சக்தி என்று சொல்லி ஓம் சக்தி என்று எழுதி தாமரைப்பூ வைத்த காகிதத்தில் போடலாம். இப்படி ஓம் சக்தி என நூற்றி எட்டு முறை சொல்லி பூக்கள் போட்டு அர்ச்சனை செய்யலாம். பிறகு குங்குமத்தை எடுத்துக்கொள்ளலாம். தாம்பூல பூ குங்குமத்தால் செய்யப்படக்கூடிய கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். தாழம்பூ குங்குமத்தால் செய்யலாம். மேலும் இந்த குங்குமத்தை சிறிது சிறிதாக எடுத்து ஓம் என்று மட்டும் பதினான்கு முறை சொல்லி அந்த பூக்கள் மீது வைக்கலாம். இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நம்ம நம்மளுடைய நம் வேண்டுதல்களை என்னவோ அது எல்லாமே நம்ம என்ன பிரச்சனையோ அது நீங்க வேண்டும் அப்படின்னும், சுப காரியங்கள் நடப்பதற்கான தடைகள் அனைத்தும் விலக வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டு நம்மளுடைய குல தெய்வத்தை வேண்டிக் கொண்டு நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் பராசக்தியையும் வேண்டிக் கொள்ளலாம். இந்த பூக்கள் குங்குமம் இருக்கக்கூடிய காகிதத்தை அப்படியே எடுத்து ஒரு தூய்மையான துணியில கட்டி பூஜை அறையில வைத்து விடுவது மிகவும் நல்லது.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க பொருளானது ஒரு அரிய வகை பொருளாகவே சொல்லலாங்க. அதாவது இந்த பொருளுடைய பேர் வந்து பஞ்சகாவிய விளக்கு. இந்த விளக்கை நம்ம வீட்டில் பயன்படுத்தணும்னா பலவிதமான நன்மைகள் நமக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே நீங்கள் ஹோமங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுலேயுமே ரொம்ப சக்தி வாய்ந்த ஹோமம் அப்படின்னு பார்த்தா மூணு சொல்கிறாங்க. அதாவது கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், சத்ரு சம்ஹார ஹோமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூணு ஹோமம் தான் ரொம்பவே சக்தி வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. வீட்டில் ஹோமம் செய்வதற்கு இணையான பலன்களை கொடுக்கக்கூடியது தான் இந்த பஞ்சகவ்ய விளக்கு. வீட்டில் பஞ்சகவ்ய விளக்கு தீபம் ஏற்றும் பொழுது அதிலிருந்து வரும் புகையின் வாசம் ஹோமத்திற்கு வரும் வாசத்திற்கு நிகரானதாகவும் சொல்கிறாங்க. பஞ்சகாவிய விளக்கிலிருந்து வரும் புகை வீடு முழுவதும் பரவ செய்து வீட்டில் இருக்கும் எல்லா எதிர்மறை ஆற்றல்களும் வெளியேற்றி பணப்புழக்கத்தை நமக்கு அதிக அளவில் சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த பஞ்சகாவிய விளக்கானது பசுவில் இருந்து கிடைக்கும் பால், நெய், கோமியம், தயிர், சாணம் ஆகிய முக்கியமான ஐந்து பொருட்களால் இந்த ப இந்த விளக்கானது செய்யப்பட்டிருக்கு. உங்களுக்கும் இந்த விளக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க கான்டாக்ட் நம்பருக்கு மறக்காமல் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தேவையான விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஆர்டர் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. நல்ல பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.
இது மட்டும் இல்லாமல் இந்த பூக்கள் குங்குமம் இருக்கக்கூடிய காகிதத்தை அப்படியே எடுத்து தூய்மையான துணியில் கட்டி பூஜை அறையில் வைக்கிறோம். மூன்று நாட்கள் அப்படியே இருக்கணும். அதற்கு பிறகு அவற்றை எடுத்து ஆற்றிலோ அல்லது நீர்நிலைகள்லையோ அல்லது கால்படாத இடத்திலோ சேர்த்து விடுவது மிகவும் நல்லது. இப்படி நாம் செய்கிறதால அந்த பூக்கள், குங்குமம் ஆகியவற்றினுடைய நறுமணம் ஒன்றிலிருந்து ஒரு தெய்வீக மனம் நம்ம வீடு முழுவதும் பரவக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும்.
குறிப்பிட்டு அதோடு நம்ம செய்த மந்திர ஜபம் பிரபஞ்ச சக்தியும் தெய்வ சக்தியும் ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். மேலும் இது மட்டும் இல்லாமல் முக்கோண வடிவத்தில் எழுதப்பட்ட ஓம் சக்தி என்ற மந்திரம் நம்மளுடைய பிரார்த்தனை அடங்கிய எண்ணங்களின் அதிர்வலைகளின் ஆகிய இதில் நிறைந்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். இது நம்மளுடைய பிரார்த்தனையை விரைவிலேயே நிறைவேற்றும். இந்த பிரார்த்தனையை வெள்ளிக்கிழமையில ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களில் செய்வது ரொம்பவே நல்லது. காலை பிரம்ம முகூர்த்த நேர வேளையில் அல்லது மாலையில் பிரதோஷ வேளைகளில் விளக்கேற்றி வைத்து வழிபட்டோம் அப்படின்னா ரொம்பவே அற்புதமான பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறதால வெள்ளிக்கிழமை நாட்களில் இப்படி மகாலட்சுமிக்கு உரிய மந்திரங்களை ஜபித்து நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நல்லதொரு பலனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் இருக்கிறவங்க நிம்மதியாக வாழ, தேவையற்ற பிரச்சனைகள் வராமல் இருக்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வெள்ளிக்கிழமையில் இப்படிப்பட்ட வழிபாடுகளை செய்யலாம். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது அம்மனை வழிபட்டால் ரொம்ப நல்லது. அந்த வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு தெரிந்து செய்வது இன்னமும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த நாளில் நாம் இந்த நாளில் மட்டுமாவது காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே வீட்டில் பூஜை செய்வது மிகவும் நல்ல பழக்கத்தை கொண்டு வந்து சேர்க்கும். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னா காலை ஐந்து மணி அளவில் கண் முழித்து விட்டு வாசல் கூட்டி மாக்கோலம் இட்டு ஆறு மணிக்கு முன்பாக வீட்டில் தீபம் ஏற்றிவிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுடைய திருவுருவ படத்தை உற்று நோக்கி மனதார பூஜை செய்வது. தீபம் ஏற்றி வைத்துவிட்டு அந்த தீப ஒளியில் நம்ம அம்மனுடைய வழிபாடு செய்யும்போது அந்த அம்மனுடைய முகத்தில் இருக்கும் அமைதி, அம்மனுடைய கண்களை பார்ப்பதன் மூலமாக நம்மளுடைய சிந்தனைகள் அனைத்தும் நேர்மறையாகவே இருக்கும். மேலும் கண்களை திறந்து அம்மனை பார்த்து முழு மனதோடு தரிசனம் செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி தொடர்ந்து நாம் ஒரு மூன்று வாரம் வெள்ளிக்கிழமைகளில் விரதத்தை கடைபிடித்து வந்தோம் அப்படின்னா லக்ஷ்மி, முருகன், சுக்கிரன் ஆகிய மூவருடைய அருளையும் ஒன்றே பெற முடியும் அப்படிங்கிறதால வெள்ளிக்கிழமையில இது போன்ற வழிபாடுகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் உங்கள் வீடுகளில் இப்படி வெள்ளிக்கிழமை வழிபாடுகளை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமியே போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு நீங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்படியாக நாம் செய்யும்போது அந்த தீபத்தின் மூலமாக அந்த மகாலட்சுமி நமக்கு காட்சி கொடுப்பாள் என்றால் அது மிகையாகாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம எப்படியெல்லாம் வழிபடணும் அப்படிங்கிற ரொம்பவே பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பிட்டு மாசி வெள்ளிக்கிழமை இந்த நாளில் இரவு நேரத்தை தவற விடாமல் இப்படி ஒரு பூஜை வழிபாட்டை மேற்கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நன்மையே நடக்கும் என்று சொல்லலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.